18ஆம் கேள்வி பாருங்க. குவிவு வில்லை குழிவு வில்லை 20 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் குவிய தூரங்களை உடையன. ரைட், குவிவு வில்லை ஒன்று இருக்கு, குழிவு வில்லை ஒன்று இருக்கு. ஸோ இது 20 சென்டிமீட்டர், இது 10 சென்டிமீட்டர். இப்ப இவை 10 சென்டிமீட்டர் இடைத்தூரத்தில் வைக்கப்பட்டுள்ளன. சமாந்தர கதிர் வருது. ரைட், எக்ஸ் அகலமுடைய சமாந்தர கற்றைகள் வில்லை சேர்மானத்தில் படுகின்றது. இச்சேர்மானத்திலிருந்து வெளியேறும் கற்றையின் அகலம். இப்ப இது அகலம் எக்ஸ், வெளியேற கற்றையின் அகலம் கேட்கிறார். உங்களுக்கு தெரியும், சமாந்தரமாவார கதிர் இவற்றை குவியத்துல குவியும். யாருடைய குவிவில்லைன்னு குவியத்துல. இப்ப வெளியேற போறது சமாந்தர கற்றை இல்ல. அப்ப இவர் குழிவில்லைக்கு அவருடைய குவியத்தை நோக்கி போனால் சமாந்தரமா போகும். இவருடைய குவியத்துல குவியம், இது இந்த குவியத்தை நோக்கி போற சமாந்தரமா போகும். இந்த அகலம் என்னதான் கேள்வி. இப்ப என்ன தெரியும், சமாந்தரமா வர்றது குவியத்துல குவியும். அப்ப இவ்வளவும் 20, இது 10, இது 10 இல்லையா? சரி, இந்த உயரம் எக்ஸ், இந்த உயரம் y. இந்த முக்கோணம் ரெண்டும் இயல்பத்து எல்லாம் இந்த பெரிய முக்கோணமும் இந்த சின்ன முக்கோணம் இயல்பொத்தது. அப்ப என்ன போடுவீங்கள்? வையுங்கள் எக்ஸ் சமன், இதன் கீழ் இது சமன், செங்குத்து உயரத்தின் ரேஷியோக்கு சமன். இது என்ன செங்குத்து உயரம் 10, பெருசுனா 20, 10ங்கள் 20. அப்ப y சமன் வரும் x/2. Okay, ஐந்தாவது விட என்ன இயல்பத்து முக்கோடியே போடுறோம். இது படங்கிறது சரி, இது இந்த குவியத்தை நோக்கி வர்றதா இந்த மாதிரிமா போகும். அப்ப இது குவியமண்டோடைய இவ்வளவு 20, அப்ப இது 10. சோ 10ங்கள் 20, எக்ஸுங்கள் வாய், சாரி வையுங்கள் எக்ஸ். ரைட், பத்தொன்பதாம் கேள்வி பாருங்க.
என்னவா? இருமுனையும் நிலையாக உள்ள ஒரு சீரான கம்பி அதன் நடுவில் அதிர்விக்கப்பட்டு முதலாவது இசைத்தொனியில் அதிர்கிறது. சோ முதலாவது இசைத்தொனி என்றது என்ன? அடிப்படை அதிர்வு. இந்த ரெண்டு இடத்துலயும் பிக்ஸ்ட் அடிப்படையில அதிருது. இப்ப பி கியூவில் துணிக்கைகளின் அலைவுகளுக்கு இடையிலான அவத்தை வேறுபாடு. இப்ப இது ஒரு தடம் தானே உருவாகுது. இது நிலையான நிலை. ஒரு தடம், ஒரு தடத்துல இருக்கிற எல்லா துணிக்கைகளும் ஒத்த அவத்தையில இருக்கு. ஒரேடியா கீழே வரும், ஒரேடியா மேல போகும். ஒத்த அவத்தையில இருக்கும். ஒத்த அவத்தையில இருந்தா பிக்கும் கியூக்கும் அவத்தை வேறுபாடு என்ன? அவத்தை வேறுபாடு 0. ஓகே, அவத்தை வேறுபாடு 0. முதலாவது பத்தொன்பதாம் கேள்வி முதலாவது. 20ஆம் கேள்வி பாருங்க. என்னவா? 4 கிலோகிராம் திணிவும் 6 கிலோகிராம் திணிவும் 4 mm நீளமும் 4 மீட்டர் நீளமும் உடைய சீரான கோள் ஏபி. ஓகே, இது வந்து டியிலையும் இங்கேயும் கத்தி வலிப்புல வச்சு எவ்வளவு? 1 மீட்டர். அவ்வளவு 3.5 ஆமாம். அப்ப இங்கெல்லாம் 0.5. 4 மீட்டர் இல்ல. சோ இங்க ஒரு திணிவு தொங்குது 4 கிலோகிராம். இனி இதுல ஒரு திணிவு கப்பி இணைச்சு இதுல இருந்து ஒரு திணிவு. வேற என்ன கேட்கிறார்? இதுல என்ன கேள்வி என்றா, ரைட். சோ பியில் 4 கிலோகிராம் சுமை ஒன்று தாங்கப்பட்டுள்ளது. ஏயில் இருந்து நிலைக்குத்தாக செல்லும் இலை ஒன்று ஒப்பமான கப்பி ஒன்று உடுக்கூடா சென்று திணிவு எம்மினை உடைய சுமையை காவுகின்றது. கோளின் சமநிலையை குழப்பாது எம் கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்தபட்ச பெருமானம். இந்த கோல்டு சமநிலை குழம்ப கூடாது. இதுக்கு மேக்சிமம். இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க பாப்போம். இதுகின்ற வெயிட் கூட கூட இந்த இழுவ கூடும். இது கூட கூட என்ன இதுல இருக்கிற மரதாக்கம் குறையும்.
சோ இந்த மருதாக்கம் பூச்சியமாக இதுல மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த மருதாக்கம் பூச்சியமாகும் வரைக்கும் கூடல, இந்த கூட்ட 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 இது தூக்குப்படும். சோ இங்க தூக்குப்பட இங்கதான் அமர்த்தப்படும், இதுல தூக்குப்படும். அப்ப மருதாக்கம் பூச்சியமானால் மேக்சிமம். ஏன் அதை விட கூடினது கவுண்டரும் இல்லையா? அப்ப இந்த மருதாக்கம் பூச்சியமாக இருக்கிற விஷயம் தான் மேக்சிமம். அப்ப இப்ப எந்த பாயிண்ட் பற்றி திரும்ப போகுது? இந்த புள்ளி பற்றி. இதை நான் எக்ஸ் வச்சேன்டா, எக்ஸ் பற்றி வலஞ்சுழி திருப்பம் இடஞ்சுழி திருப்பம் சமனா இருக்கும். இப்ப இந்த இதுல இருக்கிற எம்ஜி தான் நீங்க இருக்கிற இழுவை. அப்ப வலஞ்சுழி திருப்பம் என்ன சொல்லுங்க? அப்ப எம்ஜி இன்டூ 3.5. இந்த அர்த்தம் பூஜ்ஜியம் ஆயிட்டு அப்ப டி இன்டூ 3.5, அது எம்ஜி இன்டூ 3.5. அங்கால பக்கம் திருப்பம் என்ன? என்ன? சோ அதுக்கும் அங்கால பக்கம் தான் திரும்புது. அதுக்கும் வலஞ்சுழி திருப்பம் தான். ஏன்? சோ இந்த 40 அது தர 0.5, அதுவும் வலஞ்சுழி திருப்பம் தான். சமன். இங்கால திருப்புறது யாரு? இவற்றை நிறை. சோ கோளின் நிறை என்ன? 6 கிலோகிராம் 60 நியூட்டன். அது நடுவுல இருக்கும். சோ நடு வந்து இவ்வளவு 2 மீட்டர். இது தசம் அஞ்சு, இது 1 தசம். அப்ப இங்கால பக்கம் திருப்பம் 60 தர 1.5 இடம் சொல்லி. இதுவும் இதுவும் சேர்ந்து வலஞ்சுழி திருப்பம், இது இடம் சொல்லுது. இப்ப எல்லாத்துலயும் ஒரு தசம் அஞ்சு வெட்டலாம், ஜி 10ஐயும் வெட்டலாம். தசம் அஞ்சால வெட்டினா இதுல 7 முறை இது போயிரும், இதுல 3 முறை. அப்ப 7 எம் சமன் 7 எம் சமன் 4 சமன் 18. இந்த 4 போனா 7 எம் சமன் 14. அப்ப எம் எவ்வளவு? 2 கிலோ. சோ 20ஆம் கழிக்கு 2 கிலோகிராம் ரெண்டாவது. ஓகே இல்ல? ரைட். 21ஆம் கேள்வி. படத்தில் காட்டியவாறு 2 ஒரு மைய கோள ஓடுகள் 3 மைக்ரோ கூலம் 3 மைக்ரோ கூலம் ஏற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இப்ப ஒரு மைய கோள ஓடுகளுக்கு ஏற்றம் வழங்கப்படும்.
இதுல ஒரு புள்ளி ஏ, இது பி, இங்க இருக்கு சி. இதுல சக 3 மைக்ரோ கூலம், இதுல சய 3 மைக்ரோ. சரி, இப்ப ஏ கூட்ட பாருங்க, பின்னரும் கூட்டுகளை ஏ புள்ளி ஏயில் மின்புல செறிவு பூஜ்ஜியமாகும். ஏயில பூஜ்ஜியம் ஏன்? இந்த கோலத்துல இருக்கிற ஏற்றம் பலியால இருக்கும். அப்ப இதுக்குள்ள ஏற்றம் இருக்காது, உள்ளுக்கு ஏற்றம் இல்லை, என்னுடைய மின்புல செறிவு பூஜ்ஜியம். அப்ப ஏ கூட்டு சரி. பி கூட்டு பாருங்க, புள்ளி ஏயிலிருந்து சிக்கு நேரேற்றம் ஒன்றை கொண்டு செல்வதற்கு வேலை செய்யப்பட வேண்டும். எங்க ஏயில இருந்து பிக்கு. இந்த ஏயில என்ன அழுத்தம்? ஏயில என்ன அழுத்தம்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதாலையும் ஒரு அழுத்தம் வரும், இதாலையும் ஒன்று வரும் இல்லையா? இப்ப இந்த புள்ளியில என்ன அழுத்தம்? இதுல 3 மைக்ரோ கூலும், அதால இதுல வர்ற அழுத்தம். இது இந்த R1 R1 இது R2. அப்ப என்ன வரும் ஏயில? இந்த 3ஆல அதுல மையத்துல. அப்ப இதுல மேற்பரப்புல வர்றதா நீங்க வரும். அப்ப 3 over 3 into 10 -6 4 pi epsilon R. சய இது மைனஸ் ஏற்றம் மைனஸ் அழுத்தம். இதுக்கு உள்ளுக்கு இருக்கிற பாயிண்ட் மேற்பரப்புல வர அழுத்தம் தான் நீங்க வரும். இப்ப minus 3 into 10 -6 over 4 pi epsilon R. சரி, இது ஒரு பெருமதி இருக்குது. பியில் அழுத்தம் கண்டா என்ன வரும்? சியில என்ன? சியில் அழுத்தம் கண்டா என்ன வரும்? இது ஏயில காணணும், நான் பியில காணணும். ஏயில எழுதினால் இது இதால இந்த மேற்பரப்புல இருக்கிறதா உள்ளுக்கு வரும், இவற்ற மேற்பரப்புல வர்றதா உள்ளுக்கு வரும். இதுக்கு ஒரு அழுத்தம் இருக்குல்ல, இது யாருக்கு பெருசு? அப்ப இது பிளஸ்ல ஒரு பெருமானம் இருக்கு. சரி, ரைட், அது பிளஸ்ல ஒரு பெருமானம் வீணோட இருக்கும். சோ விசி என்ன? அது ரெண்டு ஏற்றத்தாலும் வர்றது பூச்சி. இப்ப இவர் என்ன சொல்றார்? ஏயிலிருந்து சிக்கு நேரேற்றம் ஒண்ணு கொண்டு செல்ல. அப்ப என்ன, இதுல பிளஸ் அழுத்தம் எல்லாம் இருக்குது, இங்க இருந்து இங்க கொண்டு போறதுக்கு வேலை செய்யணுமோ?
இல்ல. ஏன்? அழுத்தம் கூடின இடத்துல அழுத்தம் குறைஞ்சதுக்கு தானா போகும் இல்லையா? அங்க புலம் தான் வேலை செய்யும். நாங்கள் புலத்துக்கு எதிராக வேலை செய்ய தேவை. அப்ப இவர் வேலை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னபடியே புலம். ஏன்? அது புலம் வேலை செஞ்சோம். அழுத்தம் கூடின இடத்திலிருந்து குறைஞ்ச இடத்துக்கு கொண்டு போகும். புலத்தால் வேலை செய்யப்பட வேண்டும் என்றா சரி, வேலை செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் செய்ய வேண்டும் என்று வேணும். ரைட். அதுக்காக ஏன் பிசி 0? அவன் பிசி இப்ப இந்த இடத்துக்கும் வழியால வைக்கிற புள்ளி, இதுக்கும் வழியால வைக்கிற புள்ளி. அப்ப இது ரெண்டையும் கொண்டு மையத்துல வைத்து அது ஏற்றம் பூஜ்ஜியம், ஏற்றம் பூஜ்ஜியம் அழுத்தம் பூஜ்ஜியம், வெளியால அழுத்தம் பூஜ்ஜியம். சோ சி குட்டு புள்ளி சியில் மின்புலச்சரிவு பூஜ்ஜியமாகும். யா, புள்ளி சியில மின்புலச்சரிவு எழுதினா அது பூஜ்ஜியம் தானே. எல்லா ஏற்றத்தையும் கொண்டு மையத்துல வச்சா இந்த இடத்துல பூஜ்ஜியம். அப்ப அது சரி. அப்ப எது விடை? ஏயும் சியும் சரி. இதுல இந்த பி கூட்டு பிள்ளையா கொடுத்தா என்ன? நாங்க வேலை செய்ய தேவையில்லை. இப்ப உண்மையா இங்க இருந்து இங்க விட தானா வரணும். புலம் வேலை செய்யும், நாங்க வேலை செய்ய. இப்ப மூன்றாவது.